Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சண்டே ஸ்பெஷல் chicken briyani தான். அதுவும் ஆற்காடு ஸ்டைலில் செய்ய போகிற chicken briyani. Chicken briyani செய்கிறதுக்காண்டி சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இந்த பிரியாணிக்கு எந்தவித பிரியாணி மசாலாவோ கரம் மசாலாவோ சேர்க்க போகிறதே இல்லை. ஆனால் நல்ல மணமும் டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சுக்கலாம். இந்த பிரியாணிக்கு நம்ம செய்கிறதுக்கு இஞ்சியோட அளவு ரெண்டு பங்குனா பூண்டு அளவு ஒரு பங்கு எடுத்துக்கணும். ஒரு பதினஞ்சு வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால பதினஞ்சு வத்தலையும் நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லி விதை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சுடுதண்ணியில் வத்தல் நல்லா மூழ்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த டைமில் அரை கிலோவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து தண்ணியில் ஒரு வாட்டி கழுவிட்டு அடுத்த வாட்டி அப்படியே தண்ணியை ஊற்றி அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். ரெண்டு வாட்டி மட்டும் மொத்தத்தில் நம்ம கழுவி எடுக்க போகிறோம். இப்போ வத்தல் நல்லா சூடேறி ஆறின பிறகு அதை வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வத்தலையும் மல்லியும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பொடி போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி பேஸ்ட்டு அரைச்சி செய்யும் போது பிரியாணி செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்டு ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதிபத்திரி, ரம்ப இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் மாறி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வத்தல் பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு அந்த வத்தல் பேஸ்ட்டோட கலர் மட்டும்தான், வேறு எந்த கலருமே இதோட நான் ஆட் பண்ணவும் செய்யலை. ஒரே ஒரு தக்காளி அதையும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக கட் பண்ணி தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு கையளவுக்கு புதினா இலையும் ஒரு கையளவுக்கு மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வதங்கின பிறகு நம்ம இது கூட காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே வத்தலோட காட்டம் அதிகமாகவே இருக்கும்.
சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் பசையிலேயே சிக்கனை நல்லா நம்ம பரட்டி விட்டுட்டு சிக்கன்ல இருந்தும் கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா குக் ஆகி வந்துடும். பக்கத்துலேயே அடுப்பில் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். அரை கிலோ அரிசியை அதே கப் அளவுக்கு நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணேன். அதில் பாதியை இந்த சிக்கனோட ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றும் போது சிக்கனும் சீக்கிரத்திலே குக் ஆயிரும். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு இந்த சைடு தண்ணியில் கொஞ்சமாக எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது கூட ஊற வச்சிருந்த அரிசி ஆட் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். அரிசி முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து இப்போ நம்ம சிக்கனோட ஆட் பண்ணி விட போகிறோம். சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த டைமில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு பார்க்கணும். உப்பு நல்லா சுல்லுன்னு இருக்கணும். அதனால் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு ஒரு பாதி லெமன் சாறை பிணைஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம ஒரு சைடு சுடு தண்ணியில் போட்டிருந்த அரிசியை அப்படியே எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த சிக்கனோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். சிக்கனில் ஏற்கனவே தண்ணி இருக்குது. நம்மளுக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் தண்ணி. அந்த வடி தண்ணியை நம்ம கொஞ்சம் பக்கத்திலே வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்கணும். ரொம்ப கரண்டி போட்டு கிளறுனா சிக்கன் உடஞ்சி போயிடும். நல்லா மெதுவாக சுற்றி வர இருந்து நம்ம கிளறி கிளறி நடுவில் வைக்கிறோம். அரிசி போட்டதுலேருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். அப்படி இருக்கிற டைமில் நம்ம ஒரு டவலை சுற்றிட்டு தம்மில் வைக்க போகிறோம். கீழே தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம பிரியாணி பாத்திரத்தை வச்சு தம்மில் வச்சு மேலேயும் ஒரு வெயிட்டு கொடுத்துட்டு ஹையாக வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கும் அதுக்கு பிறகு சிம்லேயே வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கும் கொடுத்தா போதும். அரிசியும் நல்லா வெந்துடும், சிக்கனும் வெந்து சூப்பரான பிரியாணி இப்போ நமக்கு ரெடி ஆயிரும். அந்த காலத்துலலாம் மசாலாவுக்கு இப்படி தான் அரைச்சி செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் வத்தல் தூளை ஆட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இப்போ தம்மில் இருந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா உதிரி உதிரியாக சிக்கனும் நல்லா சாஃப்டாக குக் ஆகி சூப்பரான ஒரு பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.